தித்திக்கும் தேன்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு எனது முத்தான முதற்கண் வணக்கம். என் பெயர் காக்கி கவினயா. நான் அம்மா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். பள்ளி கூடத்தில் தனியாக ஒரு கோணி போட்டு அமர வைத்த குழந்தைதான் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர். நமது நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு அவர் சிற்பியாக மாறியது நமது ஜனநாயகத்தின் சிறப்பு. இந்திய சட்ட வல்லுநர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் அரசியல் தலைவர்கள் என அண்ணல் அம்பேத்கரை பல பெயர்களால் அழைக்கலாம். இந்திய விடுதலைக்கு பின்னர் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றார். அது மட்டுமல்லாமல் இந்திய அரசியல் அமைப்பு வரைவு குழுவிற்கு தலைமை தாங்கினார் அண்ணல் அம்பேத்கர். பட்டியல் இன மக்களுக்கென கழகம் ஒன்றை தொடங்கி தீண்டாமை ஒழிய போராடினார். பெண் உரிமைக்காகவும் மற்ற ஜனநாயக உரிமைகள் நமது குடிமக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டார் அண்ணல் அம்பேத்கர். தலித் மக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதில் தீவிரமாக இருந்தார். பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், சமூக நீதி குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் போன்றவை அண்ணல் அம்பேத்கரால் நடைமுறைப்படுத்தப்பட்டன. அண்ணல் அம்பேத்கர் தலித் மக்களுக்கு மட்டுமின்றி தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள் உட்பட அனைவரும் கூடிய சமத்துவ சமுதாயம் அமைக்கும் நோக்கிலும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதையும் போராட்டத்திலும் உழைப்பிலும் தருவினார் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் ஒரு சாதாரண சீர்திருத்தவாதி அல்ல, ஒடுக்கப்பட்டவர்களின் உண்மையான வெற்றியாளர். அறிஞர், கல்வியாளர், கவிஞர், மனித உன் உரிமைகளின் உண்மையான வெற்றியாளர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியல் அமைப்பில் இணைந்து இந்திய குடிமக்களுக்கு சம உரிமைகளை வித்திட்டார். அண்ணல் அம்பேத்கர் வடிவமைப்பு குழுவின் தலைவராக சட்டத்தின் முன் அனைத்து குடிமக்களும் சமம் என்ற வகையில் அரசியல் அமைப்பை வடிவமைத்தார். தனது வாழ்நாள் முழுவதையும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் அவர்களது வாழ்வில் முன்னேற்றம் வர வேண்டும் என்பதற்காகவும் உழைத்து போராட்டத்தில் தழுவிய ஒரே தலைவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கரை நினைவு கூர்வோம், அவரை பற்றி பேசுவோம், அவரது நினைவுகளை தூண்டுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.